தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்பு குறித்தும் நிவாரணப் பணிகள் குறித்தும் அதிகாரிகளிடம் முதலமைச்சர் mkstalin கேட்டறிந்தார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை பெய்து தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்பு குறித்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் mkstalin ஆலோசனை நடத்தினார். அப்போது தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் அணைகளின் நீர் இருப்பை கண்காணிக்க வேண்டும். அணைகளிலிருந்து நீரினை திறந்துவிடும் போது பொதுமக்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கையை விடுத்து அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் கனமழையால் ஏற்பட்ட பயிர் சேத விவரங்கள் உட்பட அனைத்து சேத விவரங்களையும் துரிதமாக கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், அதிகாரிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.